ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இமயமலையோடைய நதிகள் இருக்கு இல்லையா, அதில் சிந்து நதி வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். சிந்து நதியில் என்னென்ன இருக்குது, அது எங்கெல்லாம் பாயுது, அதுக்கு கொடுத்த திட்டங்கள் என்ன, அதோடைய துணை நதிகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிந்து நதி அப்படிங்கிறது வந்து இமயமலையில் தான் உருவாகுதுன்னு தெரியும். அது எங்கன்னா மேற்கு திபெத்திய கைலாஷ் மலைத்தொடரில் மான சரோவர் ஏரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போகர் சூ பனிப்பாறையில் தான் வந்து உருவாகுது. அப்புறம் இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிங்கி கம்பன் அல்லது சிங்கத்தின் வாய். ஸோ சிந்து சிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து வந்து எப்படி சிங்கப்பெண் மாதிரி நல்லா ஷட்டில் விளையாடுவாங்க இல்லையா, ஸோ அவங்கள ஞாபகம் வச்சுட்டு சிங்கி கம்பன் அல்லது சிங்கத்தின் வாய். நீளம் வந்து தோராயமாக 3180 கிலோமீட்டர். ஸோ இது வந்து எங்கெங்கெல்லாம் பாயும்னா சிந்து வந்து நம்ம இந்தியாவில் மேலே காஷ்மீர் பக்கத்தில் இருக்கும்னு தெரியும். ஸோ லடாக், ஜம்மு காஷ்மீர், அப்புறம் சைனாவில் இருக்கக்கூடிய திபெத் பகுதிகளில் வழியாக பாய்ந்து கடைசியாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சி அங்கே தான் வந்து சேர்ந்து அரபிக்கடல் இப்படி தானே இருக்கும். இந்தியா இந்த சைடு தானே கலக்குது, இங்கே வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடலில் வந்து கலக்குது. சிந்து சமவெளி நாகரிகம் இந்த மாதிரி தான் வந்து தோன்றியிருக்கு அப்படின்றது. இது ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான நீர் வந்து போட்ட அந்த ஒப்பந்தம் வந்து எந்த வருஷம்னா 1960. ஸோ பெர்பாரியன் யூனியன் கேஸ் இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1960இல் போடப்பட்ட ஒப்பந்தம். அப்புறம் இதோடைய இடது கரை. ஸோ இப்படி தான் சிந்து நதி வந்து இப்படி தான் பாயும். இந்த சைடு சைனா, இங்கே பாகிஸ்தான், பக்கத்தில் ஆப்கானிஸ்தான். ஸோ இடது கரையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஜான்ஸ்கர் ஆறு, பஞ்சநாத், அதாவது ஜீலம், செனாப், பியாஸ், சட்லஜ், ரவி. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம சிந்து வந்து ஷட்டிலில் ஃபேமஸ்ஸு. ஸோ ஷட்டில் காக், சட்லஜ் அவங்க வந்து நல்லா ரவியை விட ஹைட்டாக இருப்பாங்க. அப்புறம் வந்து ஃபியாஸ், அவங்களுக்கு வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒன்று ஃபியாஸு, ஒன்று ரவி. அப்புறம் நல்லா ஷட்டில் விளையாடுவாங்க. சட்லஜ், ஃபியாஸ், ரவின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. விளாண்டு முடிச்சுட்டு அவங்க எங்கே போவாங்கன்னா கெபாப் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவோம். அதை வந்து செனாப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செனாப்பு சாப்பிட்டுட்டு என்னது தண்ணி குடிக்கணும், ஜலம் தானே, ஜலம்னா வாட்டர். ஸோ ஜீலம். இப்படி தான் வந்து ஒரு சின்ன கீவேர்டு மாதிரி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இதோட துணை நதிகள்னு பார்த்தீங்கன்னா ஷியோக், கில்கிட், காபுல், குர்ரம். எல்லாமே பாருங்களேன் நம்ம முகலாய பேரரசில் வந்து பேராக வருது. காபுல், குர்ரம், ஷியோக், அப்புறம் கில்கிட். அப்புறம் இதுக்காக போடக்கூடிய திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்ரானங்கல், அது வந்து சட்லஜுக்காக. அப்புறம் ரஞ்சித் சாகர் ராவி ஆறுக்காக, பக்லிகர் டேம் செனாப், யூரி ப்ராஜெக்ட் ஜூலம் ஆறு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபாலோ பண்ணுங்க. Thank you.